சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஓருக்கும் எனது அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்டிருக்கீங்களா, யாராவது சொல்கிறது, நான் இந்த இடத்துல இருந்தால் நான் வளர முடியாது, இந்த இடத்துல இருந்தால் எனக்கு முன்னேற முடியாது, இல்லாட்டி இந்த குடும்பத்தில் பிறந்ததுனால எனக்கு முன்னால் முன்னேறி செல்ல முடியாது என்று சொன்னவர்களும் உண்டு. ஏன் வீட்டிலையும் வேலைத்தலத்திலையும் சில நேரம் வணக்க ஸ்தலங்களிலையும் நான் இந்த இடத்துக்கு சென்றால் என்னால் செழித்து வாழ முடியாதுன்னு சொன்ன அநேகர் உண்டு. சில நேரம் நீங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கூடாக சென்று கொண்டிருக்கலாம். அப்படி யோசித்து அவரது வாழ்க்கையிலே சில தீர்மானங்களை எடுத்து நடந்து கொண்டிருந்த ஒரு மனிதனது வாழ்க்கையிலே தேவன் அவனை பார்த்து இப்படி அவர் கூறுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. இந்த இடத்துல ஈசாக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவம். தேவன் அவனுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீ எகிப்துக்கு போகாமல் நான் சொல்லுகிற இந்த ஊரிலே நீர் குடியிரு என்று சொல்லுகிற வேளையிலே அது ஒரு வேண்டுகோள் அல்ல, ஒரு விதத்துல கட்டளை. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த ஈசாக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கான், ஆனா எகிப்துக்கு போகாமன் யோசிக்கிறான். இதுல பின்னணி எப்படின்னு சொன்னால், அவர்கள் ஈசாக்கு இஸ்ரவேலில் இருக்க வேளையிலே அந்த பிரதேசத்திலே, நாட்டிலே, தேசத்திலே, முழு உலகத்திலேயும் சொல்லுவாங்க, அநேக நாடுகளிலே அந்த காலகட்டத்திலே பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தின் நிமித்தமாக அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, பெலிசியரானகளது ஊருக்கு செல்கிறான், கேராரூருக்கு செல்லுகிறான். ஆனால் அவனது நோக்கம் பெலிசியர் ஊரில் தங்குவது அல்ல, அவனுக்கு எகிப்துக்கு போக நினைக்கிறான். அந்த நேரம் தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ ஒரு கேள்வி வரும், ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், பஞ்சம் வருகிறது? சொன்ன எங்கட வாழ்க்கையிலையும் வரும் தானே. இயேசுவானவரை பின்பற்றி கொண்டிருந்தாலும் எங்களது வாழ்க்கையிலே வறட்சி போல, மிக பஞ்சத்தை போல சில தேவைகளுக்கூடாக நாங்கள் செல்லலாம். இவனும் இஸ்ரவேல் தேசத்துல தான் இருக்கான். ஒரு விதத்துல தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த க அந்த தேசத்துல அவன் இருந்து கொண்டிருந்தாலும் பஞ்சத்தை முகம் கொடுக்கிறான். நண்பர்களே, சில உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கலாம். ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது என்று சொல்லி நீங்களும் தவித்துக் கொண்டிருக்கலாம். வேறு திசையை நாடி போகலாம். நான் சொல்ல இல்லை, வேறு திசைகளை நாட்டுக்கு போறது தப்பல்ல. ஆனால் என்ன நோக்கத்துக்காக, எதற்காக நாங்கள் செல்லுகிறோம்? இவன் அந்த பிரதேசத்தில் நாட்டிலே இருந்து ஓடுகிறான். ஓடி போவதும் ஒரு எகிப்துக்கு போக நினைக்கிறதுக்கான காரணம் என்ன? எகிப்தில் பெரிதான செல்வ களஞ்சியங்கள் இருந்திருக்கும். அநேகனா சொல்லுவாங்க, பெரிய கட்டிடங்கள் இருக்கு, பாதுகாப்பானது. அவன் நினைச்சிருக்கான் அங்கே எனக்கு தானியம் கிடைக்கும். ஏன் அவனது வாழ்க்கையில தனது தகப்பனாரும் ஒரு முறை அப்படி சென்றவர். நான் படியினாலே அவன் போய் யோசிக்கிற வேளையிலே ஆண்டவர் அவனோடு வந்து கதைக்கிறார், பேசுகிறார். இந்த வேளையிலும் நீங்களும் உங்களது வாழ்க்கையில இக்கட்டான நேரத்திலே வேறு திசையை, இடத்தை மாற்ற யோசித்து கொண்டிருக்கிற வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த பகுதியிலே நீங்கள் காணலாம், ஆண்டவர் இந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நீங்கள் காணுகிற வேளையிலே அவனை அந்த பிரதேசத்திலே பெலிஸ்திய நாட்டில் இருக்க நேரம் அவனை பழுக பெருக பண்ணினார்னு சொல்லி போடப்பட்டிருக்கான். பாருங்களே, அவனை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். அது அர்த்தம் என்ன தெரியுமா? இயேசுவானவரை நாங்கள் பின்பற்றுகிறவர்களுக்கு அன்பானவர்களே, நாங்கள் செழிப்பாக பலனுள்ள விதத்திலே பலுகி பெருகுவதற்கு எந்த இடமும் தடையாக இருக்க முடியாது. எந்த இடமும் தடையாக இருக்க முடியாது நாம் அதிகமாய் பலுகி பெருகுவதற்கு. ஏன் என்று சொன்னால், தேவன் ஈசாக்கோடு கதைத்துவிட்டு கதைத்து கொண்டிருக்கிற அதே நேரம் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்துகிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்திலே சொன்ன அதே வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்துகிறார். அது தமிழிலே போடப்பட்டிருக்கு, நீ மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி. ஆனா தமிழிலே அப்படி இருந்தாலும் ஆங்கிலத்தில் மூல மொழியிலே பலுகி பெறுகிறது எண்ணிக்கையின் அடிப்படையில் அல்ல, ஃப்ரூட்ஃபுல்னஸ், ஃப்ரூட்ஃபுல் அதாவது கனி கொடுக்கும்படி, நீ செழிப்பாக மிகவும் அதிகமாய் கனி கொடுக்கும்படி எந்த இடமும் தடையாக இருக்க முடியாது. அது அர்த்தம் எண்ணிக்கையிலே பொருளாதாரத்தின் அடிப்படையில் மாத்திரமல்ல, உள்ளான ரீதியிலே, குணாதிசயத்திலே, அறிவிலே, நாங்கள் அன்பிலேயும் எங்களோட குணாதிசயத்திலேயும் பலுகி பெருகுவது, இல்லாட்டி கனி கொடுப்பது அவசியம் அன்பானவர்களே. அதுல மிக முக்கியமானது எக்ஸீடிங்லி ஃப்ரூட்ஃபுல்னஸ் போடப்பட்டிருக்கு, மிகவும் அதிகமாய். இதை ஆண்டவர் எங்களை படைத்தது நோக்கம், ஆபிரகாமுக்கு அழைத்தது நோக்கம், அவனுக்கூடாக அவனும் பலுகி பெருகினான். அதன் அர்த்தம் என்ன? பெரிய பணக்காரனா? கடைசி மட்டும் அவன் ஒவ்வொரு இடத்துக்கு அவன் கூடாரத்தை இட்டு கொண்டுதான் சொல்லிக் கொண்டிருந்தான். அவனுக்கு சொந்தமாக ஒரு இடத்தை கட்டி கட்டி இருக்கவில்லை. பயணமாக போய்கொண்டே இருந்தான், நாடோடி போல போய்கொண்டிருந்தான். யானால் அவன் வளர்ந்து கொண்டிருந்தான். உங்களது வாழ்க்கையிலே ஆண்டவர் வளரணும், வளர்ச்சி அவசியம் அன்பானவர்களே. கனி கொடுக்கணும், பலுகி பெருகணும் எல்லா விதத்திலையும். எங்களது நடத்தையிலே, அன்பிலே, பார்ப்பதிலே மற்றவர்கள் காணுகிறார்களா? இந்த ஈசாக்கின் அந்த வளர்ச்சியை சுற்றி இருக்கவங்க காண்றாங்க. அந்த காலத்தில் ஆடு மாடுகள், பணம், அது மாத்திரமல்ல, அவன் எந்த இடத்திலே கிணறு வெட்டுகிறானோ அந்த இடமெல்லாம் தண்ணீர் வருகிறது. ஆகவே உன் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசத்தை மக்கள் காணுகிறார்கள். இந்த வேளையில நீங்களும் நினைச்சு கொண்டிருக்கலாம், நான் ஏன் இவரை கட்டினது நிமித்தமாக, இந்த குடும்பத்திலே பிறந்தது நிமித்தமாக, இந்த வேலைத்தலத்திலே இருப்பதுனாலே நான் வளரவில்லை. இல்லை இல்லை, யோசேப்பை பாருங்க, சிறைச்சாலையிலிருந்து அடிமையாக இருக்க நேரமும் வளர்ந்தான், அரண்மனையில வேலைக்காரனாக இருக்க நேரமும் வளர்ந்தான். அவன் எங்கே இருந்தாலும் அன்பானவர்களே, இடம் தடை அல்ல. இது மிக முக்கியம். இயேசுவானவர் ஒரு இடத்துக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆகவே இந்த காலகட்டங்களிலே சில நேரங்களிலே நாங்கள் அவசரப்பட்டு வீடுகளை மாற்றுகிறோம் அநேகர். ஏன் இந்த நேரம் சரியில்லை, இந்த வாசல் சரியில்லை, இந்த காரியம் சரியில்லை அப்படி நினைத்து பயப்படுகிறார்கள். ஆனால் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அன்பானவர்களே. ஏன்? எல்லா இடத்தைக்கும் மேலான தெய்வம் எம்மோடு இருக்கிறபடினாலே எந்த இடத்திலையும் தேவனை மெய்யாக கிறிஸ்துவானவரை பின்பற்றுபவர்கள் வளருவார்கள், அவரது குடும்பங்கள் செழிக்கும். இவன் பெலிஸ்தியர் நாட்டில் இருந்து எனக்கு செழிக்க முடியாதுன்னு நினைச்சு கொண்டு எகிப்துக்கு போக பார்த்தான். தேவன் அந்த பெலிஸ்தியர் ஊரிலே வைத்தே அவன் செழிப்புள்ளவனாக மாறினதை மற்றவங்கள் கண்டார்கள். இந்த காலகட்டம் எங்களது பிள்ளைகளுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். சில நேரம் கடுமையான வாழ்க்கை துணை எங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள பிள்ளைகள் எங்களை விட்டுட்டு போகக்கூடிய விதத்திலே அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு மாறலாம். மனம் தளர வேணாம். சில நேரம் எங்களோட வேலைத்தளத்தில் நடக்கிற அநீதிகளை கண்டு நான் வேறு இடத்துக்கு போனால் நல்லமா சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கலாம். சில நேரங்களில் வணக்க ஸ்தலங்களில் எப்படி காரியங்கள் நடக்குது. ஆகவே நான் சொல்லுகிறேன், வேறு இடங்களுக்கு தொழிலுக்கு போவது தப்பல்ல. என்ன நோக்கத்துக்காக போகிறீர்கள், ஏன் போகிறீர்கள்? எல்லா இடத்திலும் இக்கட்டுகளும் மோசங்களும் அநீதிகளும் நடந்து கொண்டிருக்கும். அதுக்கு மத்தியிலே வளரலாமா? வளரலாம். தேவன் தான் அந்த ஆசீர்வாதத்தை வளர்ச்சியை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த இந்த அதிகாரத்தில் நீங்க பார்க்கலாம், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்த நிமித்தமாக நூறு மடங்கு அவன் பலத்து போனான்னு சொல்லி போடப்பட்டிருக்க. அன்பானவர்களே, சுற்றி வர எல்லாரும் காணுகிறார்கள். இந்த காலகட்டம் நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், எனது வாழ்க்கையிலே ஒரு செழிப்பில்லை, ஒரு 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 விதத்திலே ஒரு மறுமலர்ச்சி இல்லாமல் நான் போய்கொண்டிருக்கிறேன் நான் சொல்லி. சில வழியிலே கர்த்தர் உங்களுக்கு சொன்ன காரியத்தை விட்டு நீங்கள் மாறி போயிருக்கலாம். அவர் சொன்ன காரியம், நீ இதிலே இரு, நான் செய்வேன் என்று சொன்ன அந்த கர்த்தர் உங்களை அழைக்கிறார். எந்த இடமும் கர்த்தராக இயேசுவுக்கு தடையாக இருக்க முடியாது. அவரை பற்றி பின்பற்றுகிற எங்களுக்கும் எந்த இடமும் தடையாக இருக்க முடியாது. நாம் கனி கொடுப்பதற்கும் பலுகி பெருகுவதற்கும்.